நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தமிழகத்தில் வெப்பசலன மழை மேகங்கள் ஆங்காங்கே உருவாக தொடங்கிவிட்டதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் வடமேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு உள் மற்றும் மேற்கு மாவட்ட பகுதிகளில் உட்பகுதிகளின் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது அங்குமிங்குமாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை இந்த காணொலியின் வாயிலாக நாம் விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலும் எனக்கு கிடைக்க வந்துவிட்டது. இந்த காணொலியின் இறுதியில் கடந்த 24 மணி நேரம் முழுமையான மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ நம்ம நிகழ்நேர தகவல்களை பார்த்துவிட்டு அதன் பிறகு அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்கலாம். இன்றைக்கு தேதி 4/5/2024, அதாவது மே மாதம் 4ஆம் நாள் 2024ஆம் ஆண்டில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. அதாவது இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரம் என்பது பிற்பகல் 2:30 மணி. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது ஈரோடு மற்றும் சேலம் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னாக்கா சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நிச்சயமாக கருமந்தூர் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சத்தியமங்கலம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். நீங்கள் யாராவது சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் திம்மானூர், அன்னூர் மற்றும் திம்மானூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் சின்ன கள்ளிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், முடுதுறை சுற்றுவட்டார பகுதிகள், சோழவனூர் சுற்றுவட்டார பகுதிகள், புங்கூர் சுற்றுவட்டார பகுதிகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அன்னூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ அன்னூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவலையும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, குன்னூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அலக்கரை மற்றும் குன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாக தொடங்கி இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தருமபுரி மாவட்டத்திலும் குறிப்பாக பெண்ணாகரத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில், பெண்ணாகரம் ஒகேனக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாக தொடங்கி இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஆத்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக பேர்ணாம்பட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. இந்நேரம் பேர்ணாம்பட்டில் மழையே பதிவாகி இருக்கணும். இந்த காணொலியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பேர்ணாம்பட்டு பகுதியில் நிச்சயமாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் யாராவது பேர்ணாம்பட்டில் வசித்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். பேர்ணாம்பட்டு மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அடுத்த 24 மணி நேரத்திலும் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்த 24 மணி நேரத்திலும் வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் நிகழ்நேர தகவல்களில் பார்த்திருந்ததைப் போலவே வேலூர் மாவட்டத்தினுடைய வடகோடி பகுதியான பேர்ணாம்பட்டு மற்றும் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட அவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். நீங்கள் ஒருவேளை அந்த பகுதியில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் அல்லாது புங்கானூர் மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கோலார் தங்க சுரங்கம் மற்றும் ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளிலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. ஆந்திராவின் குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கிருஷ்ணகிரி குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஓசூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகலாம். ஆம்பூர் ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இதே போன்ற ஒரு சூழல் தான் குடியாத்தம் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பொருந்தும். சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஆத்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிகழ்நேர தகவல்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்தது தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். சில நிமிடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாநகராட்சிக்கு மிக நெருக்கத்தில் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ரேடார் படங்களை நாம் உற்று நோக்கும் பொழுது இதை போக நாம் பார்த்தோமேனால் நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. ஒருவேளை பார்த்தீங்கன்னாக்கா ஆசனூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கலஹள்ளி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், குடியூர் ஆசனூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. குந்தாபாலம் மற்றும் உதகமண்டலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் லேசான மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திடீர்னு வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இந்த மழையானது பதிவாகும். மழை பதிவாகக்கூடிய பகுதிகளை தவிர்த்து பிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னா சல்ட்ரியாக ஃபீல் ஆகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப புழுக்கமாக இருப்பதை போன்ற ஒரு நிலை வந்து ஏற்படலாம். அதே சமயம் மேகமும் வந்து கொஞ்சம் மூட்டமாக தான் காணப்படும். ஸோ இது வந்து எதை குறிக்குதுனாக்கா உங்களுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு பகுதியில் மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இது வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இந்த மாதிரியான சூழல்கள் திருப்பூர் மாவட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் தான் வெள்ளக்கோயில் மற்றும் சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல தான் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். வால்பாறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ திண்டுக்கல் மாவட்ட உட்பகுதிகளில் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திண்டுக்கல் வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் வளைகிரி மற்றும் கொடைக்கானல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். ஜக்கம்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வாடிப்பட்டி மற்றும் அழகர் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை பதிவாகலாம். ஒருவேளை அந்த பகுதிகளில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நத்தம் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மணப்பாறை திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் திருச்சி துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஒரு இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. சேலம் மற்றும் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தான் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். நிகழ்நேர தகவல்களை அடுத்த சில மணி நேரங்கள் கழித்து நமது முகநூல் பக்கத்தில், நமது புதுச்சேரி வெதர்மன் முகநூல் பக்கத்தில் நான் உங்கள் கூட எழுத்துப்பூர்வமான பதிவாக பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் மழை வந்து பதிவாகும். இன்னும் நமக்கு தீவிரமடையக்கூடிய நாட்கள் என்பது கொஞ்சம் நாள் கழிச்சு, இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து மேலும் இது தீவிரமடைய தான் போகுது. 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இது மென்மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. ஸோ உங்கள் பகுதியில் இன்றைக்கி மழை பதிவாகலை அப்படிங்கும்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலம் அப்படி தான். வெப்பசலன மழையினுடைய இயல்பு என்பதே தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். அந்த நேரத்தில் எந்த பகுதிக்கு சாதகமான சூழல்கள் இருக்குதோ அங்கே தான் மழை வந்து பதிவாகும்.
அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட பார்த்திங்கனாக்கா வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும், இடி சத்தம் கூட சில இடங்களில் கேட்கும். ஆனால் மழையே பதிவாகாது. இதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். இதில் வந்து நம்ம கவலை கொள்வதற்கு எதுவும் கிடையாது. அதே போல் இந்த கடல் கொள்ளை தொடர்பாக சில செய்திகள் ஊடகங்களின் வாயிலாக வெளியாகி இருந்தது. குறிப்பாக செய்தி ஊடகங்கள் அது தொடர்பான விஷயங்களை ரொம்ப மிகைப்படுத்தி காட்டியது போல் எனக்கு தோன்றியது. வந்தது கடல் கொள்ளை, அதை மாதிரி ஒரு பயங்கரமான டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதில் டைட்டில்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அதனுடைய காப்பியை கூட நமது போஸ்ட்டில் நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது எழுத்துப்பூர்வமாக நான் பதிவு பண்ணுவேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இது வந்து கடலோரங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது தெரிந்திருக்கும். இது வந்து இயல்பு தான். கடல் அலை என்பது சில காலங்களில் சில நேரங்களில் அரை அடி முதல் 1.5 அடி வரையில் உயர்வது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். சில இடங்களில் ரொம்ப அந்த கடல் மட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கடலோருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் நீர் வந்து உட்புகும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவிற்கு ஒரு மிகைப்படுத்தல் இருக்காது. இப்போ இந்த அறிவிப்பே பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினமே வெளியாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து எச்சரிக்கையை எப்பயோ வந்து கொடுத்துட்டாங்க. இது நமக்கு தெரியும் இந்த மாதிரி ஒன்று நடக்கும்னு. பட் இது யாருமே வந்து ரொம்ப பெரிய அளவில் ஏன் ப்ரொஜெக்ட் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வாடிக்கையான ஒரு விஷயம் தானேங்கிறதுனால தான் ப்ரொஜெக்ட் பண்ணல. பட் இது செய்தி ஊடகங்களுக்கு இந்த செய்தி கிடைத்த பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு பயங்கரமான நியூஸ் மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி அதை போட்டு கொஞ்சம் பயங்கரமான டைட்டில்லாம் வச்சு கொஞ்சம் பயங்கரமாகவே அதை வந்து இப்படி கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை ஒரு பிம்பமாக க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான், நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சாந்தி விஜயாப்பள்ளி நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், இது வந்து ஒட்டஞ்சத்திரம் மற்றும் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 14 மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 11 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சோலையாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை சேலம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், ஓசூர் தாலுக்கா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், தளி கிருஷ்ணகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், அதே போல் கெலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பழனி திண்டுக்கல் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா அலுவலகம் தருமபுரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், சிவகிரி தென்காசி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், சின்னாறு அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் கூட ஒரு 1 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.